நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது தமிழக தென் மாவட்டங்களிலும் மழையானது குறைந்து விட்டது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அது மட்டுமல்லாது இலங்கையின் தென்கிழக்கு கடலோர பகுதிகள் உட்பட இலங்கையின் தெற்கு பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கு பிறகு மழையானது குறைய தொடங்க இருக்கிறது. தற்பொழுது தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் காற்றானது மிக சிறப்பாக தான் ஊடுருவி கொண்டிருக்கிறது. அதனால் இலங்கையினுடைய தென் உள் மாவட்ட பகுதிகளில், ஏ இலங்கையினுடைய தென்மேற்கு பகுதிகளில் கூட அங்குமிங்குமாக மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். இந்த மழையானது மாலைக்கு பிறகு மேலும் குறைவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். பதினேழாம் தேதி நள்ளிரவு, அதாவது பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நாளை நள்ளிரவு அல்லது பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நாளை மறுநாள் அதிகாலை மீண்டும் அடுத்த சுற்று மழையானது இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் தொடங்க இருக்கிறது. இந்த வாய்ஸ் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பகிருங்க. நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஊத்து சுற்று வட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அதே போல் நாலு முக்கு பகுதியில் நூற்றி இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையும், காக்காட்சி அணை சுற்று வட்டார பகுதிகளில் நூற்றி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. மாஞ்சோலை பகுதிகளில் கூட தொண்ணூற்றி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. தென் கடலோர மாவட்டங்களில் எங்கேயுமே மழை பதிவாகலையே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கனாக்கா, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பகுதிகளில் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஆனால் அதிக அளவிலான மழை என்பது நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. அதை நம்ம உற்று கவனித்து தான் தீர வேண்டும், வேறு வழி இல்லை. இந்த காலகட்டத்தில் இப்படி தான் இருந்திருக்கு. அடுத்த சுற்றிலாவது தென் கடலோர மாவட்ட பகுதிகளில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இதுதான் சாதகமான கண்டிஷன். அதை தான் நான் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கிறேன். லோவர் லாட்டிடியூடில் சர்க்குலேஷன் வந்து குமரி கடலுக்கு தெற்கில் அது நிலை கொண்டு அதன் பிறகு அது வந்து நகரம் முற்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய தருணத்திலலாம் மழையானது தென் கடலோர மாவட்டங்களில் பதிவாகணும், தென்கோடி மாவட்டங்களிலும் பதிவாகணும். ஏன் நெல்லை மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் பதிவாகுவதற்கான அமைப்பு என்பது வந்து அந்த காலகட்டத்தில் உருவாகலாம். இது வந்து ஒரு பாசிபிலிட்டி. பட் இப்பயும் வந்து மழை வந்து கிடைக்கலனாக்கா நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதை அப்படியே நம்ம ஏற்றுக்கொண்டு நகர வேண்டியதுதான். அடுத்த கட்டத்திற்கு நம்ம வந்து தயாராகி கொள்ள வேண்டியதுதான். இவை போக இலங்கையில் எப்படியோ வந்து பதினேழாம் தேதி மழையானது மீண்டும் பதிவாக தொடங்க இருக்கிறது. அதாவது பதினேழாம் தேதி நள்ளிரவு அல்லது பதினெட்டாம் தேதி அதிகாலை நேரத்தில் அப்படிங்கிறத உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டேன். அப்போ தமிழகத்தில் எப்படி இருக்கும் மழை அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, இலங்கையில் மழை பதிவாக தொடங்கிய பின்பு பதினெட்டாம் தேதி வாக்கில் டெல்டாவின் கடலோர பகுதிகளில், தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்களில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாக தொடங்கும். இந்த சுற்று வடகடலோர மாவட்டங்களுக்கும் பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு நம்மிடம் இருக்கிறது. மாதிரிகளும் அதை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறது. மாதிரிகளினுடைய கணிப்பை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு பார்த்தா கூட கண்டிஷன்ஸ், அதாவது இந்த கீழே திசை காற்றுன்னு சொல்லுவோம்ல, அது ஓரளவிற்கு பெர்ஃபெக்டாக ஊடுருவுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதனால் நம்ம பத்தொம்போதாம் தேதி வாக்கில் கூட எண்ணூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில், புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளில், கடலூர் மாவட்டத்தில் சாரல் தூறல் லேசான மழையெல்லாம் பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இது வந்து சகஜமான விஷயம்தான் இந்த மாதிரியான நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான். தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் அந்த காலகட்டத்தில் மழையானது பதிவாகலாம். அதே போல் நம்ம நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் அந்த காலகட்டத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. திருநெல்வேலியில் கூட பத்தொன்பதாம் தேதி வாக்கில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். மதுரை மாவட்ட பகுதிகளிலும் மழை பதிவாகலாம். அதே போல் நம்ம விருதுநகர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழை வந்து பதிவாகலாம். இவைகள் மட்டுமல்லாது தஞ்சாவூர் மாவட்டத்தில் எப்படி இருக்கும், கும்பகோணம் நெருக்கத்துலலாம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா சாரல் தூறல் மழை பதிவாகுவதற்கான அமைப்பு என்பது வந்து இருக்கும். பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். வெதர் மாடல்ஸ் முன்ன பின்ன காட்டி கொண்டு இருக்கோம். பட் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நமக்கு டைம் இருக்குது. நமக்கு இப்போ பதினாறாம் தேதி ஆகுதா, நாளைக்கு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதனால் ஓரளவிற்கு மிதமான மழையாவது வழங்க இயலுமா அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம கடந்த சுற்றுலையும் சில பகுதிகளை எதிர்பார்த்துருந்தோம். இன்னும் சொல்லப்போனால் தென் உள் மாவட்ட பகுதிகளில் கூட பெரிய அளவில் அது வந்து மழை பொழிவை ஏற்படுத்தலை. நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளில் அது வந்து குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா அது வந்து வெஸ்டர்ன் காட்ஸ், மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ அதனால் அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய சில பகுதிகளில் அது வந்து பெட்டரான ரெயின்ஃபாலை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் நடந்திருக்கிறது. சமவெளி பகுதிகளில் பெரிய அளவில் இதனால் தாக்கம் என்பது வந்து இல்லை. பட் அடுத்த சுற்றுல மாதிரி வந்து அப்படி முன்ன பின்ன காட்டிகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் கூட ஓரளவிற்கு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டுது. பெரம்பலூர் மாவட்டத்தில் கூட ஓரளவிற்கு மழையை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டுது. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, கிழக்கு திசை காற்று ஊடுருவுனதுன்னா நம்ம கங்கவல்லி மாதிரியான பகுதிகள்லாம் இருக்குல்ல, அந்த பகுதிகளெல்லாம் ஓரளவிற்கு மழையானது கிடைக்கும். அதே போல் ஜவ்வாது மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களில் போலூருக்கு நெருக்கத்தில், கலசப்பாக்கத்துக்கு நெருக்கத்துலலாம் ஓரளவிற்கு மழையானது பதிவாகும். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் ஓரளவிற்கு மழையானது வந்து பதிவாகும். ஸோ இப்படி தான் வந்து இருக்கும். பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த தெற்கு ஆந்திர பகுதிகளில் திருப்பதி மலை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது வந்து பதிவாகலாம் அந்த காலகட்டத்தில். ஸோ எங்கெல்லாம் மலை பாங்கான இடங்கள் இருக்குதோ அவைகளுக்கு கிழக்கில் கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஓரளவிற்கு மழையானது பதிவாகும். மற்றபடி சாரல் தூறல், லேசான மழை, விட்டு விட்டு லேசான மழை அல்லது விட்டு விட்டு சில நிமிட வலுவான மழை, ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்குமே தவிர்த்து நீங்கள் அச்சம் கொள்ளும் அளவிற்கான ஒரு ரெயின் பாசிபிலிட்டிஸ் என்பது வந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு தான். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் அந்த காலகட்டத்தில் மழையானது பதிவாகலாம். பத்தொன்பதாம் தேதி வாக்கில் நம்ம அந்தியூர் மாதிரியான இடங்களிலும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். ஏன்னா பர்கூருக்கு அருகில் இருக்குது இல்லையா? ஸோ பர்கூர் மலைப்பகுதிகள், சத்தியமங்கலத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். தெற்கு கர்நாடக மாநில பகுதிகள், மைசூர் மாதிரியான இடங்களில் கூட அந்த காலகட்டத்தில் மழையானது பதிவாகும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பாலக்காடு கணவாய் பகுதிகளில், மேற்கு உள் மாவட்டங்களில் கூட சாரல் தூறல் அந்த மாதிரியான மழையெல்லாம் பதிவாகலாம்.
தென்னுள் மாவட்ட பகுதிகளை நான் ஏற்கனவே குறிப்பிட்டுட்டேன். ராமநாதபுரம் மாவட்டத்திலலாம் மழையானது பதிவாகும். இப்போ எப்படி பதிவானிச்சோ இந்த சுற்றில், ஸோ அந்த மாதிரியான அளவு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். இருபதாம் தேதி வாக்கில் கூட நம்ம வந்து டெல்டாவின் கடலோர பகுதிகளின் சில இடங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சாரல், தூறல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய நிலையில் மழையானது பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். திருவாரூர் மாவட்டத்திலும் சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இவை போக நம்ம மேற்கு பகுதிகள் தான், தென் மாவட்டத்தில் மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் இருபதாம் தேதி வாக்கில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பட் இலங்கையில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. இலங்கையில் மீண்டும் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கா இந்த சுற்றுக்கு பிறகும்? அதாவது இப்போ அடுத்த சுற்றுக்கு நம்ம வந்து தேதி வந்து சொல்லியிருக்கிறோம். அதன் பிறகு மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா சில நேரங்களில் பதிவாகும். குறிப்பாக இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர மாவட்டங்கள் தான் நம்ம வந்து அதிகமாக கவனிக்கக்கூடிய ஒரு பகுதிகளாக இருக்கிறது. இந்த அம்பாறை மாவட்டம்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அந்த பகுதிகளை தான் நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். இவை போக அவ்வப்பொழுது நம்ம தூத்துக்குடிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் கூட மழை மேகங்கள் திரளலாம், பார்க்கலாம். அதெல்லாம் வந்து நெருங்கட்டும், அதன் பிறகு பார்க்கலாம். அதற்கான அமைப்புலாம் வந்து உருவாகட்டும். ஏன்னா சுழற்சி வந்து கீழே வந்து இருக்க போகுது குமரிக்கடலுக்கு தெற்கில், அது வந்து காற்று வந்து இழுக்க போகுது. ஸோ அந்த நேரத்தில் எனிதிங் can be possible. மழை ஆனால் ரொம்ப பெரிய அளவில் நீங்கள் வந்து அச்சுறுத்தும் வகையிலான மழையெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். அந்த மாதிரியான நிலையெல்லாம் இப்போ கிடையாது. மிதமான மழைங்கிறது வந்து ஒரு இருபது மில்லிமீட்டர், இருபதுலேருந்து முப்பது மில்லிமீட்டர் பெஞ்சாலே நம்ம வந்து ஒரு நல்ல மழை அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கில் எடுத்துக்கணும். Last twenty four hours rainfall டேட்டாவும் உங்களுக்கு அதுதான் சொல்லுது. அந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ரீஜியன் ஊத்து மாதிரியான பகுதிகளில் பதிவான அந்த மழையை தவிர்த்து பிற இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சமாக இருபது மில்லிமீட்டருக்கு நெருக்கத்தில் தான் மழையானது பதிவாக இருக்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் ஊத்து நூற்றி முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், நாலு முக்கு நூற்றி இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், காக்காச்சி அணை நூற்றி ஒன்பது மில்லிமீட்டர், மாஞ்சோலை தொண்ணூற்றி இரண்டு மில்லிமீட்டர், கமுதி ராமநாதபுரம் மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், பரமக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், பாபநாசம் அணை திருநெல்வேலி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், மணிமுத்தாறு திருநெல்வேலி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், பாலமோர்குளம் ராமநாதபுரம் மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், தூத்துக்குடி மாநகராட்சி தூத்துக்குடி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், இளையாங்குடி சிவகங்கை மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், சுரங்குடி தூத்துக்குடி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், முதுகுளத்தூர் ராமநாதபுரம் மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், சேரன்மாதேவி திருநெல்வேலி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், எட்டயபுரம் தூத்துக்குடி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், ஆர்எஸ் மங்கலம் ராமநாதபுரம் மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், தேவக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், சேர்வலாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், தங்கச்சி மடம் ராமநாதபுரம் மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், மண்டபம் ராமநாதபுரம் மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், தொண்டி ராமநாதபுரம் மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர். இவை போக ஆவுடையார் கோயில், இது வந்து புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, அங்கே கூட மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. பாம்பனில் மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. பாளையங்கோட்டையில் மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. மழை அளவுகள் தான் குறைவாக இருக்கிறது.
டெல்டாவில் மழையே பதிவாகலான்னு கேட்டிங்கனாக்கா வேதாரண்யத்தில் ரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ இப்படி தான் இருந்திருக்கு லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். இந்த அளவுக்கு கூட நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இருக்க போகிறது கிடையாது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக்கொள்ளுங்கள். இப்போ நம்ம வேறு ஒரு மைக் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மைக்கில் சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் நீங்கள் கருத்துரை பகுதியில் எங்கள் கூட பகிருங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.